ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் ஐம்பத்தி இரண்டாவது பாடல் நலம் பிறக்க வேண்டி பாடியது. இரு குழை எறிந்த கெண்டைகள் ஒரு குமிழடர்ந்து வந்திட இணை சீலை நெறிந்தெழுந்திர் அணை மீதே. இருளலக பந்தி வஞ்சியில் இரு கலையுடன் குலைந்திட இதழமுதருந்தி சிங்கி மணமாற முருகொடு கலந்த சந்தன அலறுபடு குங்கும கமழ் முளை முகடு கொண்டெழுந்தொரும் முருகார முழுமதி புரிந்த சிந்துர அறிவயருடன் கலந்திடு முகடியும் நலம் பிறந்திடு அருள்வாயே. எரிவிட நிமிர்ந்த குஞ்சியில் நிலவுடன் எழுந்த கங்கை இதழியொடு அணிந்த சங்கர் கலி கூறும் இமவரை தரும் கரும் குயில் மரகத நிறம் தரும் கிளி எனதுயிரெனும் திரியம்பகி பெருவாழ்வே. அரைவடம் அலம்பு கிங்கினி பரிபுரம் நெருங்கு தண்டை அணிமணி சதங்கை கொஞ்சில் மயில் மேலே. அகமகிழ்வு கொண்டு சந்ததம் வரு குமரமுன்றிலின் புற அலை பொரு செந்தினில் தங்கி பெருமாளே. முகடியும் நலம் பிறந்திட அருள்வா ஏ அலை பொருத செந்தில் தங்கி பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். அக்னியைப் போல் ஒளிவிட்டு நிமிர்ந்த ஜடாமகுடத்தில் சந்திரனையும் சீறி எழுந்த கங்கா நதியையும் கொன்றை மலரையும் தரித்த சிவபெருமான் மகிழ்கின்ற தேவியும் மலையரசன் பெற்ற கரிய குயிலை போன்ற இனிய மொழியை உடையவரும் மரகத மணி போன்ற நிறமுடைய கிளியை போன்றவரும் எனது உயிர் போன்றவரும் மூன்று கண்களை உடையவருமாகிய அம்பிகையின் புதல்வராக விளங்கும் பெரும் வாழ்வினரே. திரு அறையில் கட்டிய சதங்கை இனிது ஒலிக்கின்ற கிங்கினி சிலம்பு நெருங்கிய தண்டைகள் அழகிய மணிகள் பதித்த பாத சதங்கை போன்ற அணிகலன்கள் இனிமையாக ஒலிக்க மயில் வாகனத்தின் மீது திருவுள்ளம் மகிழ்ந்து எப்பொழுதும் உலா வருகின்ற குமார கடவுளே, திருக்கோயிலின் முன் கடலின் அலைகளை வந்து வந்து மோதுகின்ற திருச்செந்தூரில் எழுந்தருளியுள்ள பெருமிதம் உடையவரே, காதுகளில் இரு குழைகள் மோதும் நீண்ட மீன் போன்ற கண்கள், ஒப்பற்ற குமிழ்மலர் போன்ற நாசி உடையவரும், இரண்டு வில் போன்ற புருவங்கள் மேல் எழவும், படுக்கையில் இருண்ட கூந்தல் சுருள் போன்றும் வஞ்சிக்கொடி போல் இடையுடை குழையும் இதழ் அமுதமாகிய நஞ்சினை உண்டு மனம் அழிய நறுமணங்கள் கலந்த ஸ்தனங்கள் பூரண சந்திரனைப் போன்ற அழகிய திலகமணிந்த முகம் உடைய பொதுமகளிருடன் சேர்ந்த மூதேவியாகிய அடியேனுக்கு சிவஞான போதம் நலம் பிறக்க திரு அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நலம் என்றால் என்ன பொருள்? உண்பதுவா நலம்? உறங்குவதா நலம்? மனைவியுடன் மக்களுடன் வாழ்வதுவா நலம்? மாட மாளிகையுடன் வாழ்வதுமா நலம்? உண்பது நலம் என்றால் விலங்குகள் நம்மை விட அதிகமாக பன்மடங்கு உண்ணுகின்றன. உறங்குதல், பெண்ணுடன் வாழ்தல் இவற்றை விலங்குகளும் செய்கின்றன. இவையல்ல நலம். தெய்வ உணர்ச்சி ஒன்றுதான் நலம் ஆகும். ஒன்றை பெற்றால் நலம் என்பது உலகியல். எல்லாவற்றையும் விடுவது நலம் என்பது அருள் இயல். அனைத்தையும் விட்ட அருளாளர்களுக்கு சாந்தி நிலவும். எல்லாம் விடுத்து இறைவன் திருவடியை பற்றி உள்ளம் உருகும் நலம் பெற வேண்டும். உமாசுதரே, செந்தில் குமாரரே, மாதர் மயக்குறா வண்ணம் அருள் நலம் தந்து ஆட்கொண்டருள்வீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் பற்றுகளை விட இறைவனின் திருவடியை பற்றி உய்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.